கொட்டாச்சிங்கிற நகைச்சுவை நடிகரை பலருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா அவருக்கு யாரும் இப்போதெல்லாம் வாய்ப்பு கொடுக்காததால முன்னாள் நடிகர் ஆகிட்டாரு. ஏன் அவருக்கு இப்ப யாரும் வாய்ப்பு கொடுக்கறது இல்லைங்கிற கேள்விக்கு போனா கொட்டாச்சிங்கிற பேரை கெட்டாச்சின்னு வாசிக்கிற அளவுக்கு அலட்டல் புராணம் நீளும். அதனால நேரடியா மேட்ருக்கு போயிடலாம். சில தினங்களுக்கு முன்னாடி சேலம் வந்த கொட்டாச்சி காவல் நிலையத்துல ஒரு புகார் கொடுத்திருந்தாரு. தன்கிட்ட இருந்த பர்ஸ், அதுக்குள்ள இருந்த கிரெடிட் கார்ட்ஸ், அதோடு தன்னோட 2 பவுன் செயினை பறிச்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம தன்னை நல்லா அடிச்சு துவைச்சிட்டாங்கன்னு புகார்ல சொல்லியிருந்தாரு. அவரால குற்றம் சாட்டப்பட்ட 2 ஆட்டோ டிரைவர்களை போலீசார் தேடிட்டு வராங்க. நள்ளிரவுல ஏன் கொட்டாச்சி அந்த ஆட்டோ டிரைவர்கிட்ட சிக்கணும்? அங்கதான் சொல்லப்படாத காரணத்தை சொல்லி மாய்த்த போது சேலம் பஸ் ஸ்டாண்டு. பொதுவாவே நள்ளிரவுல அங்க திருநங்கைகளோட அட்டகாசம் இருக்குமாம். தனியா வர ஆண்களை சிரிச்சு பேசி சில்மிஷத்துக்கு அழைப்பாங்களாம். அப்படி ஆசைப்பட்டு போறவங்களுக்கு அடிமடியில சொரேர்தானாம். பையில இருந்ததெல்லாம் அடிச்சு பிடுங்கிடுவாங்களாம். அதுக்கு சில ஆட்டோ டிரைவர்களும் உடந்தை. அப்படித்தான் கொட்டாச்சி சிக்கியிருக்காருங்கிறாங்க. ஆனா போலீஸ்ல பாதி கதையை மட்டும் சொல்லியிருக்காரு கொட்டாச்சி. அவர் பர்ஸ் கிடைச்சதோ இல்லையோ, வண்டி வண்டியா டோஸ் கிடைச்சிருக்கு கொட்டாச்சிக்கு. வாயார வாழ்த்தி அனுப்பிய போலீசார் பர்ஸ் கிடைச்சதும் சொல்லி அனுப்புறோம், போயிட்டு வாங்கன்னு அனுப்பி வச்சாங்களாம் கொட்டாச்சிய.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.